கர்நாடக மாநிலத்தின் மங்களூரையும் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் வகையில் புதிய ரயில் சேவை அடுத்த மாதம் முதல் துவங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் இது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இதே போலவே காரைக்கால் பேரளம் இடையே நடைபெற்று வரும் அகல ரயில் பாதையாக மாற்றும் திட்டம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இந்த வழித்தடத்தில் மின்மயமாக்கலுக்கான ஆய்வானது நடைபெற உள்ளது அதிவேக ரயில் சோதனை ஓட்டத்துடன். மேலும் இந்த ஆண்டிற்கான கால அட்டவணை டிசம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாலக்காடு ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான பொது மேலாளர் சந்திப்பானது நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களின் பகுதிக்கான தேவைகளை இந்த கூட்டத்தில் தொடர்ந்து முன்வைப்பார்கள். அதன் அடிப்படையில் பதிலளிக்கும் தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் கர்நாடகாவின் மங்களூரையும் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் வகையில் கேரளா மற்றும் தமிழகத்தின் பழனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளை இணைக்கும் வகையில் ஒரு வாராந்திர ரயிலை அடுத்த மாதம் முதல் அறிமுகப்படுத்த உள்ளதாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். சுமார் ஒரு வருடத்திற்கு முன்பே இந்த ரயிலுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்ட நிலையில் பாம்பன் பாலத்தின் திறப்பிற்காக காத்திருந்த நிலையில் கடந்த ஆண்டு மாநிலங்களுக்கான ரயில்வே அமைச்சர் சோமண்ணா தலைமையில் மங்களூர் நடைபெற்ற கூட்டத்தில் பாம்பன் பாலம் திறந்தவுடன் இந்த ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்படும் என பொது மேலாளர் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது பாம்பன் பாலம் திறக்கப்பட்டு சுமார் ஒரு மாதத்தை நெருங்கியுள்ள நிலையிலும் இப்போது வரை இந்த ரயில் சேவை துவங்கப்படாமல் இருக்கும் நிலையில் அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதத்திலிருந்து மங்களூர் ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில் சேவை துவங்கப்பட உள்ளதாக தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த ரயில் மங்களூரிலிருந்து சனிக்கிழமைகளிலும் ராமேஸ்வரத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இயக்கப்படும். இதே போலவே மற்றும் ஒரு தகவல், அதிகாரப்பூர்வம் இல்லாத ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த மங்களூர் ராமேஸ்வரம் ரயில் சேவை துவங்கப்படும் பொழுது ராமேஸ்வரம் ஹூப்ளி இடையேயான வாராந்திர சிறப்பு ரயில் நிரந்தர ரயிலாக மாற்றப்பட உள்ளதாக ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த இரண்டு ரயில்களையும் அடுத்த மாதம் துவங்கி வைக்கப்பட உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஆனால் இந்த ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயிலும் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகவே வெற்றிகரமான ஒரு சேவையாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதே போலதான் கர்நாடகாவிலிருந்து மற்றொரு ரயிலும் ராமேஸ்வரத்துக்கு இயக்க திட்டமிட்டாங்க. மைசூர் ராமேஸ்வரம் இடையான ரயில் சேவை. இந்த மூன்று ரயில்களையும் இயக்குவதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது. சனிக்கிழமைகள்ல ஹூப்ளியிலிருந்தும் மங்களூரிலிருந்தும், மீண்டும் மறுமார்க்கத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராமேஸ்வரத்திலிருந்து மங்களூருக்கும் ராமேஸ்வரத்திலிருந்து ஹூப்ளிக்கும் இந்த ரயில்கள் இயக்கப்படும். இதே போல மைசூர் ராமேஸ்வரம் ரயில் திங்கட்கிழமைகள்ல மைசூரிலிருந்தும் ராமேஸ்வரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயில் மட்டும் தற்போது ஓடிக்கொண்டிருக்கின்றது. மீதமுள்ள ரயில்கள் தற்போது வரை அறிமுகப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் அடுத்த மாதம் முதல் மங்களூர் ராமேஸ்வரம் ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது. ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயில் நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. இதே போல மைசூர் ராமேஸ்வரம் ரயில் சிறப்பு ரயிலாக இயக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் அதற்கு தற்போது வரை ஒப்புதல் கிடைக்கவில்லை. எனவே அடுத்த மாதம் மங்களூர் ராமேஸ்வரம் இடையான புதிய ரயில் சேவை துவங்கப்பட இருக்கின்றது. அதற்கான தேதியை மிக விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிடும். இதே போலவே தெற்கு ரயில்வேயின் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் கீழ் இருபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்று வரும் அகல ரயில் பாதை பணிகளான பேரளம் காரைக்கால் மீட்டர் கேஜ் பாதையை அகலப்பாதையாக மாற்றும் திட்டம் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. அனைத்து பணிகளும் முடிவடையும் நிலையில் வந்துள்ள நிலையில் இந்த வழித்தடத்தில் தற்போது மின்மயமாக்கல் பணிகளுக்கான ஆய்வானது நடைபெற உள்ளது. ஆமாம், இந்த வழித்தடம் மின்மயமாக்கலுடன் கூடிய அகல ரயில் பாதையாக மாற்றக்கூடிய ஒரு ரயில் பாதை திட்டம். இந்த திட்டத்தில் அகல ரயில் பாதையாக மாற்றக்கூடிய பணிகளும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் மின்மயமாக்கல் பணிகள் முடிந்துவிட்டது. இந்நிலையில தான் தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் தலைமையில பிரின்சிபல் சீஃப் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் இன்ஸ்பெக்ஷனை இந்த வழித்தடத்தில் செய்ய இருக்கிறாங்க. இதற்காக தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் அவர்கள் சென்னையிலிருந்து வர உள்ளார். வருகின்ற மே இருபது செவ்வாய்க்கிழமை அன்று இதற்கான ஆய்வுகள் பேரளம் காரைக்கால் இடையே நடைபெற உள்ளது. காலை ஒன்பது பத்து மணிக்கு காரைக்காலில் துவங்கக்கூடிய ஆய்வு மதியம் ஒன்று முப்பது மணிக்கு பேரளத்துக்கு வந்தடையும். அதன் பிறகு மதிய உணவு முடித்த பிறகு மீண்டும் மாலை மூன்று மணிக்கு பேரளத்திலிருந்து காரைக்காலிற்கு அதிவேக ஆய்வு சோதனை ஓட்டமானது நடைபெற உள்ளது. மின்சார என்ஜின் கொண்டு அதிவேக சோதனை ஓட்டம் பேரளத்தில் துவங்கி திருநள்ளாறு வழியாக காரைக்கால் வரை சென்றடையும். தற்போது முழுவதும் மின்மயமாக்கக்கூடிய பணிகள் முடிவடைந்த நிலையில் இந்த ஒரு ஆய்வை செய்ய இருக்கிறாங்க. மிக விரைவில் இந்த வழித்தடத்தில் சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் என்று அழைக்கப்படும் கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி பாதுகாப்பு ஆணையர் ஆய்வும் நடைபெற உள்ளது. Commissioner of railway safety south circle Bengaluru தலைமையில் இதற்கான ஆய்வுகள் நடத்துவாங்க. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் அந்த பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு இந்த வழித்தடத்தில் ரயில்கள் இயங்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலமாக பல்வேறு பகுதிகள் பல்வேறு பயன்களை பெற இருக்கின்றது. குறிப்பாக காரைக்கால் துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய சரக்கு ரயில்களுக்காக தான் இந்த பாதை முக்கியமாக போடப்படுகின்றது. இருப்பினும் இதன் மூலமாக திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி போன்ற பகுதிகள் மிகப்பெரிய பயனை பெற உள்ளது. ஏனென்றால் தற்போது வட மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய ரயில்கள் திருவாரூர் சென்று என்ஜின் திருப்ப பிறகுதான் மீண்டும் நாகப்பட்டினம், நாகூர், காரைக்கால் போன்ற பகுதிகளுக்கு வர வேண்டும். அதே நேரத்தில் வேளாங்கண்ணி செல்ல வேண்டும் என்றால் நாகப்பட்டினத்தில் மற்றொரு என்ஜின் திருப்ப வேண்டும். இந்நிலையில் தற்போது ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த காரைக்கால் பேரளம் வழித்தடம் திறக்கப்படும் பொழுது சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரை காரைக்காலுக்கு வந்து குறையும். ரயில் மூலமாக பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்ல முடியும். மேலும் இதனால் வரை வேளாங்கண்ணியிலிருந்து சென்னைக்கு நேரடி ரயில் என்பதே கிடையாது. வேளாங்கண்ணியிலிருந்து சென்னைக்கு நேரடி ரயில் சேவை இந்த வழித்தடம் திறந்த பிறகு கிடைக்கப்பெற உள்ளது. இது தொடர்பான ஒரு பதிவும் ரீசெண்டா பாத்தீங்கன்னா வெளியாக இருந்துச்சு. திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் நடைபெற்ற டிஆர்ஏசிசி மீட்டிங்ல இது தொடர்பான ஒரு கேள்வியை நாகப்பட்டினத்தை சேர்ந்த உறுப்பினர் எழுப்பியிருந்த நிலையில அதற்கான பதிலை திருச்சி கோட்டம் கொடுத்திருக்கின்றது. பேரளம் காரைக்கால் வழித்தடம் திறந்த பிறகு லோக்மான்ய திலக் காரைக்கால் மற்றும் சென்னை எழும்பூர் காரைக்கால் ரயில்களை இந்த திருநள்ளார் வழித்தடத்தின் வழியாக இயக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும், அப்படி இயக்கப்பட்டால் அந்த ரயில்கள் வேளாங்கண்ணிக்கு இயக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் வேளாங்கண்ணி தான் டெர்மினல் ரயில் நிலையம். தற்போது வரை அங்கிருந்து நாட்டின் எந்த பகுதிகளுக்கும் ரயில்கள் கிடையாது. குறிப்பாக நாகப்பட்டினத்தில் இறங்கிதான் வேளாங்கண்ணிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த இரண்டு ரயில்களுமே வேளாங்கண்ணியிலிருந்து மும்பை லோக்மான்ய திலக்கிற்கும் சென்னை எழும்பூருக்கும் இயக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பெங்களூர் ரயில் பற்றி எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. மிக விரைவில் காரைக்கால் பேரளம் வழித்தடம் திறக்கப்பட உள்ளது. வருகின்ற இருபதாம் தேதி இந்த வழித்தடத்தில் மின்மயமாக்கலுக்கான ஆய்வும் நடைபெற உள்ளது. இதே போலவே நடப்பாண்டின் கால அட்டவணை டிசம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்படுவதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவித்துள்ளது. ஆண்டுதோறும் புதிய ரயில்வே கால அட்டவணையானது ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் மாற்றப்படும். இந்நிலையில் கடந்த ஆண்டு முதல் இந்த கால அட்டவணை மாற்றம் என்பது ஜனவரி மாதத்திற்கு மாற்றியமைக்கப்பட்டது. இந்நிலையில் தான் இந்த வருடமும் நடப்பாண்டில் உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திற்கான கால அட்டவணை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஜனவரி மாதத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாகும். அதுவரை தற்போது உள்ள நடப்பாண்டில் உள்ள அதே கால அட்டவணை தொடரும் என அறிவிச்சிருக்கிறாங்க.
ஒரு சில மாற்றங்களை நாம் கால அட்டவணையில் எதிர்பார்த்திருப்போம். அந்த மாற்றங்கள் எதுவும் தற்போது நடைபெறாது. ஜனவரி மாதத்துல தான் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் நடப்பாண்டு கால அட்டவணையை டிசம்பர் இறுதி வரை நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.